ஸோ ஃபஸ்ட்டு திருப்பத்தூர் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் வந்துட்டு நம்ம அவரோட குழந்தைங்களை வந்துட்டு ஒரு கேஸ்ட்லெஸ் அண்ட் ரிலிஜன் ஃப்ரீ சொசைட்டியில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. So no caste no religion என்கிற சர்டிஃபிகேட் வந்துட்டு எங்களுக்கு வேணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்குறாங்க. அந்த ஜட்மெண்ட் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு I appreciate the petitioner, இது மாதிரி அவங்க வாங்க நினைக்கிறது நல்லது தான். பட் வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்டரும் இல்லை, ஒரு பவர்ஸ் அவங்க கிட்ட இல்லை, தாசில்தாருக்கு அது கொடுக்கக்கூடிய பவர்ஸ் இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. எம்எஸ் ரமேஷ் சாரும் என் செந்தில்குமார் சாரும் ஒரு பயங்கரமான ஒரு ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ யார் யாரெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வராது. இப்போ ரிசர்வேஷன் வேணும் எனக்கு வந்துட்டு என்னோட கம்யூனிட்டி வைஸில் வந்துட்டு எனக்கு சீட்ஸ் வேணும், காலேஜ் அட்மிஷன்ஸ்லாம் வேணும், ஸ்கூல் அட்மிஷன்ஸ்லாம் வேணும்.
சூழ்நிலை காரணமா ஏதோ ஒரு விபத்து எது மூலமா பெற்றோர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்துல எப்படி வளருவாங்க?
எப்போ அவங்க மேஜர் ஆயிடுறாங்களோ அதுக்கு மேலே அவங்களோட விருப்பம், அவங்க கோர்ட் அட்டன் பண்ணி என்ன பண்ணணுமோ அப்போ லீகலாக என்ன ப்ரொசீஜர் போவோம் மூவ் பண்ணி அது வந்து அப்போ இருக்கிற சுச்சுவேஷன். மெம்பர் ஃபோர்த் ஆர்டர் இது. இப்போ தான் வந்து நாலு பேர் no caste no religion order வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து தௌசண்டோ லேக் கணக்கில் அப்படி அப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பேஸ்டாக ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தால் இவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க, இவங்களுக்கு எதனா நம்ம பண்ணணும்.
இப்போ ஒரு சாமானிய குடிமகளோ அல்லது குடிமகனோ இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அவங்க என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணும், அதற்கான வழிமுறைகள் என்னென்ன சார்?
அவங்களோட.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நவீன்குமார் மற்றும் முத்துராஜ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சாதியும் வேண்டாம் மதமும் வேண்டாம் அப்படின்றதுக்கான ஒரு சான்றிதழ் வழங்கணும் அப்படின்ற வழக்கை ரொம்பவே வெற்றிகரமா வாதாடி அதுல வெற்றியும் பெற்று அந்த வெற்றியோட நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ் அப்படின்றவர் வந்து சாதி வேண்டாம் மதமும் வேண்டாம் அப்படின்ற ஒரு சான்றிதழுக்காக நீதிமன்றத்தை அணுகி அவர் உங்களை வழக்கறிஞர்களா கொண்டு அந்த வெற்றி அந்த வழக்குல வெற்றி பெற்றிருக்காரு. இந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
ஸோ ஃபஸ்ட்டு திருப்பத்தூர் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் வந்துட்டு நம்ம அவரோட குழந்தைங்களை வந்துட்டு ஒரு கேஸ்ட்லெஸ் அண்ட் ரிலிஜன் ஃப்ரீ சொசைட்டியில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. So no caste no religion என்கிற சர்டிஃபிகேட் வந்துட்டு எங்களுக்கு வேணும்னு சொல்லி கலெக்டர் கிட்ட மனு கொடுக்குறாங்க. கலெக்டர் வந்துட்டு அவங்க தாசில்தாருக்கு டைரக்ட் பண்ணுறாங்க. விசாரித்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கும் போது சொல்கிறாங்க இது லாங் டைமாக பெண்டிங்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க எனக்கு வந்துட்டு என்னோட எனக்கு நண்பர்கள் மூலயமா என்னை தொடர்பு கொண்டு எனக்கு இப்படி வந்துட்டு எனக்கு ஹைகோர்ட்டில் அப்ரோச் பண்ணி எனக்கு வந்துட்டு ஆர்டர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வராங்க. நானும் வந்துட்டு என்ன பண்ணேன்னா அந்த ஆர்டரு ப்ளஸ் வந்துட்டு ஐ மீன் அந்த அவங்களோட பெட்டிஷன் வந்துட்டு ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்து பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நான் ஹைகோர்ட்டில் ரிட் ஆஃப் மேண்டமஸ் ஃபைல் பண்ணி கன்சிடர் ரெப்ரஸன்டேஷன் போட்டு consequently to issue the certificate to my கிளைண்ட்டுன்னு சொல்லி நான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறேன். அது என்ன ஆகுதுன்னா, நம்ம அட்மிஷன் அன்னைக்கு நம்மளோட ஆர்குமெண்ட்ஸ்லாம் சிங்கிள் பெஞ்ச் ஜட்ஜ் கேட்க சிங்கிள் ஜட்ஜ் கேட்குறாரு. பட் ஆனால் அவர் ஒத்துக்கல. ஏன்னா வந்துட்டு நான் கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு they have no powers or they don't have any government orders to issue this certificate அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்துட்டு சப்சிக்வெண்ட்டாக அந்த டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க சில அப்சர்வேஷன்லாம் சொல்லி. அந்த ஜட்மெண்ட் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு I appreciate the petitioner, இது மாதிரி அவங்க வாங்க நினைக்கிறது நல்லது தான். பட் வந்துட்டு கவர்மெண்ட் ஆர்டரும் இல்லை, ஒரு பவர்ஸ் அவங்க கிட்ட இல்லை, தாசில்தாருக்கு அது கொடுக்கக்கூடிய பவர்ஸ் இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. பட் வந்துட்டு இந்த கேஸில் ஆல்ரெடி வந்துட்டு பவர்ஸ் இருக்குது தாசில்தாருக்கு. Because அவங்களே வந்து அவங்களும் வந்துட்டு கான்ஸ்டியூஷன் கடியில் தான் வராங்க. ஸோ வந்துட்டு they have powers to give. நாங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய ரிசர்ச் பண்ணி இதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்னாடி யார் வாங்கியிருக்காங்க, அவங்களே ஃபஸ்ட்டு ஒரு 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 பர்சன் வாங்கியிருக்காங்க, செகண்ட் ஒரு பர்சன் வாங்கியிருக்காங்க ஆல்ரெடி. பட் நம்மளோட பெட்டிஷனருக்கு மட்டும் அவங்க கொடுக்கல. ஸோ வந்துட்டு நான் அவங்க அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி வாங்கினவங்க கிட்டலாம் நம்ம தொடர்பு கொண்டு பேசி இது எப்படி வாங்கினீங்க, அது மாதிரிலாம் நான் அவங்க எவ்வளோ சட்ட சிக்கல்லாம் சந்திச்சாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க இது வாங்குறதுக்கு, அதெல்லாம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்க வாங்கினது, அவங்க சப்மிட் பண்ண அஃபிடவிட் எல்லாமே வந்துட்டு எனக்கு அமிச்சாங்க. நான் அது எல்லாமே சேர்த்து ரிட் அப்பீலாக ஃபைல் பண்ணி ஒரு பெட்டிஷன் நான் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுறேன். ஃபைல் பண்ணும்போது அது நிறைய ரிசர்ச் பண்ணி நிறையா சீனியர்ஸ் கிட்டலாம் அட்வைஸ் கேட்டு நம்ம ஃபைல் பண்ணியிருந்தோம். ரிட் அப்பீல் ஃபைல் ஆகுது. ரிட் அப்பீல் ஃபைல் ஆகும்போது நமக்கு டிலே இதில் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு ரிட் அப்பீலுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஃபைல் பண்ணோம். Because நமக்கு ரிசர்ச் ஒர்க்கே நமக்கு நிறைய டைம் எடுத்துருச்சு. ரிட் அப்பீல் ஃபைல் பண்ணோம், கரெக்டான ஜட்ஜஸ் முன்னாடி வந்துச்சு, டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர் முன்னாடி வந்துச்சு. நம்ம அதுக்கப்புறம் நேற்று நம்ம நம்ம ஹானரபிள் எம்எஸ் ரமேஷ் சாரும் என் செந்தில்குமார் சாரும் ஒரு பயங்கரமான ஒரு ஹிஸ்டாரிக் ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
அது வந்து அவங்களோட ஃப்ரீ ரிலிஜியன் சொசைட்டியாக வந்து இதுக்கு மேலே என்னோட ஜென்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. எங்களுக்கு ரிசர்வேஷனோ அந்த இது மாதிரிலாம் எதுவும் தேவையில்ல அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு அவங்க வந்து ஒரு அஃபிடவிட் கொடுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த அவங்க அவங்க அஃபிடவிட் இப்போ என் சைல்டு என் சில்ட்ரன் ரெண்டு பேருக்கும் வந்து நோ கேஸ்ட் நோ ரிலிஜியன் வேணாம், அதுக்கு அதுக்கு சம அதுக்காக என்னென்ன அதுக்கு ப்ராப்ளம் வருதோ அது எல்லாமே நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி தான் வாங்குறாங்க. இது அவங்களோட விருப்பம். ஃப்ரீ ஃப்ரீ ரிலிஜியன் சொசைட்டியாக இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்றாங்க.
இப்போ ஒரு குடிமகன் வந்து எனக்கு சாதியும் வேண்டாம் மதமும் வேண்டாம் அப்படின்ற ஒரு சான்றிதழை பெற்றுட்டாங்கன்னா அவங்க இந்த சமூகத்துல எதிர்காலங்கள்ல எதிர்கொள்ள வேண்டிய சட்ட சிக்கல்கள் என்னென்ன இருக்கு சார்?
சட்ட சிக்கல்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. சரி, நம்ம வந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா they want to live casteless and religions free சொசைட்டியில் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோட் பண்ணுறாங்க. நம்ம ஹானரபிள் ஜட்ஜஸுமே இது வந்துட்டு ரொம்ப வரவேற்கக்கூடிய தருணம். இது வந்துட்டு கேஸ்ட் பேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் லாங் ரன்ல வந்துட்டு இது வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும், கான்ஸ்டியூஷன்லேயே அதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆர்டரை பாஸ் பண்ணுறாங்க. இது சட்ட சிக்கல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு எதுவுமே கிடையாது. அவங்க முன்னாடியே சொல்லிடுறாங்க. இப்போ யார் யாரெல்லாம் இந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வராது.
இப்போ ரிசர்வேஷன் வேணும் எனக்கு வந்துட்டு என்னோட கம்யூனிட்டி வைஸில் வந்துட்டு எனக்கு சீட்ஸ் வேணும், காலேஜ் அட்மிஷன்ஸ்லாம் வேணும், ஸ்கூல் அட்மிஷன்ஸ்லாம் வேணும்.
ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல இருக்கவங்க முன்னேறி வர்றதுக்கு இடஒதுக்கீடு ஒரு பெரும்பான்மையான ஒரு பங்கு வகிக்குது இல்ல சார்?
ஆமாம்மா, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை,
இருக்கு. இல்லை,
ம் ம்
அது அப்படியே தான் இருக்கு.
இப்போ
இவங்க இது மாதிரி யோசிக்கிறவங்க எனக்கு சாதியும் வேணாம் மதமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க அவங்க இது மாதிரி எடுத்துருக்கலாம். இவங்களுக்கு ரிசர்வேஷன் வராது. மற்றபடி இதில் சட்ட சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவும் கிடையாது. அது அவங்க வந்து அவங்களால பெனிஃபிட்ஸ் என்ஜாய் பண்ண முடியாது, கவர்மெண்ட் கொடுக்குற பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ண முடியாது.
இதில் வந்து இன்னொன்று என்ன, கான்ஸ்டி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே நம்மளுக்கு சொல்லிருக்காங்க, மொராலிட்டி ரைட் டு ஈக்குவாலிட்டி அந்த மாதிரி அந்த அந்த பேஸ்டுலேயே நம்ம கொடுக்கலாம். ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து நோ கேஸ்ட் நோ ரிலிஜன்றது மாதிரி கொடுக்கறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் பவர் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் இம்மா நாள் அந்த அவங்க வந்து கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு மூணு பேர் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அப்புறம் நடுவில் வந்து இன்பிட்வீன் கேப்பில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சந்தோஷ் பெட்டிஷனர் மனுதாரர் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி வேணும்னு நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் என் பசங்களுக்கு வேணும்னு கொடுத்த பெட்டிஷனை தாசில்தார் கலெக் கலெக்டர் வந்து தாசில்தாரை விசாரிக்க சொல்லி என்ன ஆர்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. தாசில்தார் வந்து அதை கொடுத்துருக்கலாம், அதுக்கான பவர் அவங்கள்ட்ட இருக்குது. இருந்தாலும் வந்து அவங்க கொடுக்கல. கொடுக்கலன்னும் போது எந்த பெட்டிஷனே கண்டுக்கல அவங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஹைகோர்ட்டில் வந்து பெட்டிஷன் மூவ் பண்ணி ரிட் பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆகி அதுக்கப்புறம் ரிட் அப்பீலில் தான் எங்களுக்கு இந்த ஆர்டருக்கு வெற்றிகரமாக கிடைச்சது.
இப்போ சாதி இல்லைன்னு நம்ம சான்றிதழ் வாங்குறோம். இப்போ வாங்கும் பொழுது சாதி மதம் இல்லை இது ரெண்டும் சேர்த்து தான் வாங்க முடியுமா? இல்லை சாதி இல்லை என்பதற்கான ஒரு தனி சான்றிதழ், மதம் இல்லை என்பதற்கான ஒரு தனி சான்றிதழ்,
அப்படியும் வாங்கலாம். பட் அவங்க கேட்டால் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக
மனுதாரரோட விருப்பத்துக்கு ஏற்ப
விருப்பம். ஆனால் நம்ம கேட்டது நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் ரெண்டுமே கேட்டிருக்கோம்.
நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கினவங்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஏதோ ஒரு ஆக்ட்ரஸ் கூட வாங்கியிருக்காங்க, நான் கேள்வி.
நடிகை கயல் ஆனந்தி அவர்கள் வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அவங்க அந்த மாதிரிலாம் வாங்கிடுறாங்க. ஒரு பேரண்ட்ஸ் வந்து பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. ஆனா அந்த நேரத்துல குழந்தைகள் வந்து எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலையில இருக்காங்க. ரொம்ப சின்ன பசங்களா இருக்காங்க, மைனரா இருக்காங்க.
மைனராக இருக்கும்.
அவங்களுடைய சம்மதத்தை கேட்காம பெற்றோர்கள் வாங்கிடுறாங்க. வளர்ந்த அந்த குழந்தைகள் வரும்பொழுது அவங்களுக்கு இந்த சமூகத்துல இடஒதுக்கீடு தேவைப்படும். அவங்க வளர்றதுக்கான அந்த சூழ்நிலைக்கு இடஒதுக்கீடுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணா இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த சாதி சாதி சான்றிதழ் தேவைப்படுது. அப்போ அவங்க யோசிப்பாங்கல்ல, நம்ம அம்மா அப்பா ஏன் நமக்கு நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கினாங்க, அதை எதிர்த்து அவங்க வந்து ஒரு மீண்டும் போராடி அந்த சாதி சான்றிதழ் பெற முடியுமா? இது என்னுடைய விருப்பம் இல்லாம என் பெற்றோர்களால பெறப்பட்டது அப்படின்னு.
இல்லை, இது அவங்க அவங்க அஃபிடவிட் அவங்க வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே அஃபிடவிட் ஃபைல் பண்ணிடுறாங்க. என்னோட சில்ட்ரன்ஸ் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பெனிஃபிட்ஸ் எதுவும் வேணாம். அவங்கள அவங்களோட வளர்ப்பு முறையே அப்படி தான் இருக்கும். இப்போ ஒரு குழந்தையில அவங்க வாங்கிட்டாங்கன்னா அவங்க எப்படி வந்துட்டு கேஸ்ட் இல்லை ரிலீஜன் இல்லை நம்ம எல்லாம் ஈக்குவல் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு அவங்க வளர்த்துறாங்க. ஸோ வந்துட்டு அவங்களோட வளர்ப்பு முறையே அது அப்படி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்துட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு மேக்ஸிமம் அது மாதிரி
வளர்ப்பு முறை அப்படி இருந்தாலும் சூழ்நிலை காரணமா ஏதோ ஒரு விபத்து எது மூலமா பெற்றோர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அந்த குழந்தைகள் இந்த சமுதாயத்துல எப்படி வளருவாங்க?
இல்லை, அது அதான் when there are attain majority அவங்களோட விருப்பம் எப்படின்னா எனக்கு வேணுன்றாங்கன்னா அண்ட் பேஸ்ட் ஆன் சுச்சுவேஷன் மறுபடியும் அவங்க கோர்ட் அப்ரோச் லீகலாக கோர்ட் அப்ரோச் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுமோ, எப்போ அவங்க மேஜர் ஆகிடுறாங்களோ அதுக்கு மேலே அவங்களோட விருப்பம், அவங்க கோர்ட் அட்டன் பண்ணி என்ன பண்ணணுமோ அப்போ லீகலாக என்ன ப்ரொசீஜர் போவோம் மூவ் பண்ணி அது வந்து அப்போ இருக்கிற சுச்சுவேஷன் ஜட்ஜு த அது எப்படி நம்மளுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு
அவங்க கோர்ட் அப்ரோச் பண்ணி அவங்க வாங்கிக்கலாம்.
எதிர்வரும் காலங்கள்ல சூழ்நிலையை
வாங்கணும்
ஆமாம்.
பொறுத்து வழங்க வாய்ப்பு இருக்கு.
பொறுத்து வாய்ப்பு
இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து தேசிய அளவில் பேசப்படுற ஒரு பொருளாகவே இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இதை வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா நம்ம குறிப்பிட்ட எந்த சாதின்றதை அந்த அட்டவணைக்குள்ள பொருத்துவோம். நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட குழுல இருக்கக்கூடிய மக்களை எந்த காலம்ல நம்ம பொருத்துவோம் சார்? இது என்னன்னு போடுவாங்க? நோ கேஸ்ட்னே போடுவாங்களா?
இவங்க
அதுக்குன்னு இப்போ எப்படின்னா வந்து தனியாக வந்து இப்போ வந்து பிசி என்ன இது கேட்டகரின்னு கேட்குறாங்க. அதுக்கு இப்போ எப்படின்னா மேல் ஃபீமேல் ஜெண்டர் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ன்ற மாதிரி இருக்குது. அதுக்கு இதுக்கு வந்து இந்தியன் சிட்டிசன் கூட வரலாம். அது ஃப்யூச்சரில் அது கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு. நம்ம வந்து ஆர்டரு
நம்ம எப்படின்னா நம்ம லாவே எப்படி இருக்குன்னா ஃபியூ ஃப்யூச்சரில் வந்துட்டு லா should be upgrade ஆகிட்டே தான் இருக்கும். அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம லா சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும்.
சாதியை அடிப்படையாக கொண்டவங்களுக்கே அதை கருதி அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்ற அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறாங்க அரசாங்கம். இதை தாண்டி சாதியே வேண்டாம் அப்படின்னு ஒரு புரட்சிகரமான ஒரு செயலை முன்னெடுத்து வரவங்க வந்து no caste no no religion certificate வாங்குறவங்க, இவங்களை பாராட்டும் விதத்துல இல்லை ஊக்குவிக்கிற விதத்துல ஏதாவது இடஒதுக்கீடு வந்து அரசாங்கம் தரணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை நீங்க முன் வச்சிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக இல்லை, அது வந்து நம்ம தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக எந்த இதுவும் எடுக்க முடியாது. கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து இப்போ இதுதான் வந்து இப்போ ஃபோர்த் மெம்பர் ஃபோர்த் ஆர்டர் இது. இப்போ தான் வந்து நாலு பேர் no caste no religion order வாங்கியிருக்காங்க. இதே மாதிரி இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து தௌசண்டோ லேக் கணக்கில் அப்படி அப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பேஸ்டாக ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தால் இவங்க மெஜாரிட்டியாக இருக்காங்க, இவங்களுக்கு எதனா நம்ம பண்ணணும். இப்போ எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரிசர்வேஷன் இவங்களுக்கு இருக்குது, இடஒதுக்கீடு இருக்குன்றது மாதிரி இவங்களுக்கு அது வந்து நம்ம முடிவு எடுக்க முடியாது. அது ஃப்யூச்சரில் அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது அப்படி நம்ம பண்ணணுன்னாலும் ஃப்யூச்சரில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வழக்கு போட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
முதல்ல வந்து இந்த no caste no religion certificate tahsildar மூலமாவே கொடுத்துட்டு இருந்தாங்க. சடனாக அதை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த முன்னாடி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களோட நிலைமை என்னவா இருந்துச்சு சார்?
இல்லை, அவங்களுக்கு
அவங்களுக்கு கேன்சல்லாம் பண்ணல, அவங்களுக்கு வந்து இருந்துச்சு, மற்றவங்களுக்கு யாரும் கொடுக்காம இருந்தாங்க.
அவங்க கொடுத்த வரைக்கும் அந்த ஆர்டர் அப்ளை இப்போ வரைக்கும் அவங்களுக்கு மூணு பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். ஓ ஓவரால் தமிழ்நாட்டில் மூணு பேருக்கு தான்.
ஆமாம், அவங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வந்ததே கிடையாது.
அம்பத்தூர் அம்பத்தூரில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, திருப்பத்தூரில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூரில் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மூணு மூணு பேர் தான் இது வரைக்கும் நோ கேஸ்ட் ரிலிஜன் சர்டிஃபிகேட்டே வாங்கியிருக்காங்க. இப்போ ஃபோர்த்து வந்து நம்மளோட ஆர்டர் பேஸ் பண்ணி
நம்ம கோர்ட் இன்டர்பிரேட் பண்ணி அவங்களுக்கு பவர்ஸ் இருக்கா எப்படி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்துட்டு இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டிவிஷனல் பெஞ்ச் ஆர்டர் வாங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் அவங்க கோர்ட் வந்துட்டு கவர்மெண்ட் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தாசில்தாருக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஸ்ட்ரக்ஷன்னா யார் யாரெல்லாம் இப்படி வராங்களோ பாசிட்டிவாக என்டர்டெயின் பண்ண என்டர்டெயின் பண்ணி அவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுங்க.
இப்போ தமிழகத்துல வந்து அரசியலை நகர்த்துற ஒரு முக்கிய புள்ளியா வந்து சாதி இருக்கு. சாதி அடிப்படையாக கொண்டுதான் அரசியல் கட்சிகள் வந்து சில வேலைகளே தேர்தலை குறி வச்சு செய்யறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க no caste no religion certificate வாங்கி கொடுக்கறத ஊக்குவிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மிரட்டல்கள், த்ரெட்னிங்ஸ் எல்லாம் வந்திருக்கும்ல சார்?
இல்லை, அப்படி இப்போது அது மாதிரி த்ரெட்னிங்ஸ்லாம் நமக்குலாம் வந்தது கிடையாது.
என்ன மாதிரியான நெருக்கடிகளை சந்திச்சுங்க?
இப்போது கோர்ட்டுங்கிறது it's a different. எங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கும், அட்வொகேட்ஸுக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நாங்கள் கோர்ட்ஸ்குள்ளெல்லாம் வந்துட்டு ஹைகோர்ட்ஸ்குள்ளெல்லாம் வந்துட்டு பாலிடிக்ஸ்லேயே ப்ளே ப்ளே ஆகாது. ஆமாம், இல்லை த்ரெட்னிங்ஸ் வந்ததில்லை. நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி வந்துட்டு இதை ஜெயிக்குமா தோக்குமா நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இது பண்ணியிருக்கோம். அதில் நிறையா அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அதை நாங்கள் எப்படியோ வேறு வேறு ஸ்டேட்டோட ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் ரெஃபர் பண்ணி நாங்கள் வந்துட்டு கோர்ட்டில் சொல்லி நாங்கள் இந்த ஆர்டர் வாங்கியிருக்கோம்.
இப்போ ஒரு சாமானிய குடிமகளோ அல்லது குடிமகனோ இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அவங்க என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கணும், அதற்கான வழிமுறைகள் என்னென்ன சார்?
அவங்களோட எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் லெட்டர் அவங்க சென்ட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து அவங்களோட க ஃபேக்ட்ஸு, என்னோட க நான் என்ன சொல்கிறேன், என்னோட பசங்களுக்கு இந்த மாதிரி ஜாதி சர்டிஃபிகேட் தேவையில்லை, அதனால் தாழ்மையுடன் எனக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். அந்த ரெப்ரசன்டேஷனை வந்து அவங்க கன்சிடர் பண்ணணும். கன்சிடர் பண்ணி இவங்களுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணணும். யார்? தாசில்தார், கலெக்டர், இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கறதுக்கான ரைட்ஸ் இருக்குது. அவங்க வந்து இல்லை நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நம்ம சேலஞ்ச் பண்ணி நம்ம ஹைகோர்ட்டில் ரிட் ஃபைல் பண்ணலாம். இல்லை நாங்கள் அவங்க வந்து எதுவுமே பண்ணாமல் அந்த ஆர்டர் நிறைய பெட்டிஷனுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாமல் அது பாட்டு ஓவராலாக வந்து ஹோல்டு ஹோல்டில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கும் நாங்கள் வந்து ஹைகோர்ட்டில் மூவ் ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணலாம். ஒரு டூ மந்த்ஸாக வந்து எங்கள் என்னோட ரெப்ரசன்டேஷன் அனுப்பி டூ மந்த்ஸ் ஆச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, இது எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா நம்ம ஹைகோர்ட்டில் மூவ் பண்ணலாம். அதுதான் வந்து ஆர்டிகல்.
அதை அதை தவிர்க்கும் அது மாதிரி அதை தவிர்க்கிறதுக்கு தான் நமக்கு ஜிஓவே பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நமக்கு அந்த ஆர்டர்லேயே மென்ஷன் ஆயிருக்கும். அது நம்ம அந்த ஆர்டர் வரும். நம்ம நம்ம ஹைகோர்ட் பாஸ் பண்ணியிருக்க ஆர்டரில் மதித்து அவங்க கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அதில் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம்.
இப்போ கலப்பு திருமணம் பண்ணும் பொழுது இந்த சாதியும் இல்லை மதமும் இல்லை அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் நம்ம வாங்கிட்டதுக்கு அப்புறம் கலப்பு திருமணம் பண்ணும் பொழுது நம்மளோட தமிழகத்தில் வந்து அம்பேத்கர் இன்டர்காஸ்ட் மேரேஜ் ஸ்கீம் அப்படின்னு இருக்கு. அதில் ஒரு ஐம்பதாயிரம் பணம் வந்து அரசாங்கம் வழங்கிட்டு இருக்காங்க. இந்த சலுகைகளெல்லாம் நம்மளால பெற முடியுமா சார் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு?
இல்லை, இந்த சலுகை வந்து ஏன்னா இப்போ நம்ம வந்து no caste no religion certificate order வாங்குறோன்னா, அந்த சர்டிஃபிகேட் நம்ம வாங்குறோம்னா நம்ம முன்னாடியே வந்து அண்டர்டேக்கன் அஃபிடவிட் ஒன்று கொடுப்போம். இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் கொடுக்குற எந்த சலுகையும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தனால தான் அந்த சர்டிஃபிகேட் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ வந்து இந்த கலப்பு திருமண இதில் வந்து கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டால் அரசாங்கனால் கொடுக்குற சலுகை வந்து இவங்களுக்கு கிடையாது.
இப்போ அதை அப்ளை பண்றது வந்து அந்த பையனோ இல்லை பொண்ணோ யாரோ தான் பண்றாங்க. ரெண்டு பேர்ல ஒரு தம்பதியர்ல ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க தான் பண்றாங்க. ஆனா இன்னொருத்தவங்க வந்து அப்ளை பண்ணணும், நான் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது அவங்களுக்குமே அதே தான் அப்ளிகபிள் ஆகும்.
இல்லை, கலப்பு திருமணமே ஒரு கலப்பு திருமணம்னா என்னன்னா அதர் கேஸ்ட்டாக இருக்கணும், வேறு வேறு கேஸ்ட்டு. இப்போ இவன் பையன் வேறு கேஸ்ட்டு, பொண்ணு வேறு கேஸ்ட்டாக இருந்தால் தான் வந்து கலப்பு திருமணம்னு ஒரு ஆக்ட் ஸ்பெஷல் ஆக்டில் வரும். இது வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் வந்துடும். ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் மேரேஜ் பண்ணிக்கலாம் அவங்க, ஆனால் கௌர அரசாங்கத்தோட சலுகை வராது. இது இன்டர் கேஸ்ட் மேரேஜாக வராது.
இந்த வழக்கு குறித்து தீர்ப்பு வழங்கும் பொழுது நீதிபதி நிறைய முக்கிய அம்சங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கிற விதத்துல பேசியிருந்தாரு. அதுல என்னென்ன அப்படின்றது நம்ம நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும் சார்.
இப்போ நம்ம ஜட்ஜ்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் போதே இந்தியா வந்துட்டு எந்தெந்த ரிலீஜன்லாம் ஃபாலோ பண்ணுறோம், எத்தனை ரிலீஜன் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படி பாலிடிக்ஸ் ப்ளே ஆகுது, எஜுகேஷன் ப்ளே ஆகுது, வேலைவாய்ப்புகள்லாம் அது மூலயமா எப்படி ப்ளே ஆகிட்டு இருக்குது, கரண்ட் சுச்சுவேஷன் வரைக்கும் இன்னமும் எது மாதிரி டிஸ்கிரிமினேஷன்லாம் நடக்குது, அது எல்லாமே ஆனரபிள் ஜட்ஜஸ் சொல்லிட்டு இது மாதிரி பெட்டிஷனர்ஸ்லாம் வந்துட்டு இது மாதிரி வரவங்க அப்ரிஷியேட் பண்ணி இப்போது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் படி பார்த்தீங்கன்னா a person can freely profess any religion.
அப்படி ஒரு ரைட் இருக்கும்போது நமக்கு வந்துட்டு right not to profess any ரிலீஜனுக்கும் நமக்கு ரைட் இருக்குது. ஸோ வந்துட்டு அந்த கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டோட ப்ரொவிஷன் சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்துட்டு இப்போ எப்படி நமக்கு அன்டச்சபிலிட்டி, தென் வந்துட்டு அனிமல் ஸ்லாட்டரிங், அதுக்கெலாம் வந்துட்டு எப்படி லாஸ்லாம் இது பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டாக தாசில்தாருக்கும் இது மாதிரி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு பெட்டிஷனர் இப்படி கேட்கும் போது அந்த ஜட்மெண்ட்டில் ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it's a laudable claim அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Then in a long run it will destroy caste based discrimination சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அதை சொல்லிட்டுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட்டை வந்துட்டு டைரக்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி வந்துட்டு யார் யாரெல்லாம் இப்படிலாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த நோ கேஸ்ட் நோ ரிலிஜன் சர்டிஃபிகேட் கொடுங்க, தாசில்தாருக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க, பாசிட்டிவ்லி என்டர்டெயின் சச் அப்ளிகேஷன் சொல்லி ஆர்டர் கொடுத்து இந்த நம்ம திருப்பத்தூர் சந்தோஷ் அவர்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ள இந்த அவங்க சென்ட் பண்ண பெட்டிஷன்ஸ் வந்துட்டு கன்சிடர் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க.
இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வழக்குல தீர்ப்பு வாங்கி கொடுத்து உடனே நம்மளோட நேர்காணல்ல வந்து அது குறித்த பல தகவல்களை சுவாரஸ்யமா பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.